வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அமெரிக்க தரப்பிலிருந்து வரும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்க பிரித்தானியாவுக்கு தடை விதித்துள்ளார் ட்ரம்ப். உக்ரைனுக்கு அளித்து வரும் உதவிகளை நிறுத்தி வரும் அமெரிக்க ஜனாதிபதி அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமெரிக்க தரப்பிலிருந்து வரும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்க பிரித்தானியாவுக்கு தடை விதித்துள்ளார். உக்ரைனுக்கு அளித்து வந்த நிதியுதவிகளை அமெரிக்க ஜனாதிபதி நிறுத்தியதை தொடர்ந்து இன்னும் ஒன்றிரண்டு மாதங்களில் உக்ரைனுடைய ஆயுதங்களெல்லாம் செலவழிந்து போகலாம் என்ற கவலை உருவாகியுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் நிலைமையை மேலும் மோசமாக்கும் வகையில் இப்படியொரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ட்ரம்ப். அதன்படி அமெரிக்க தரப்பிலிருந்து உக்ரைன் தொடர்பில் பிரித்தானியாவுக்கு அளிக்கப்படும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்கக்கூடாது என பிரித்தானிய உளவு ஏஜென்சிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவென்றால், மூன்று ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய நேரத்தில் பிரித்தானியாவும் ஆஸ்திரேலியா போன்ற மேற்கத்திய பாதுகாப்பு கூட்டாளர் நாடுகளும் குறிப்பிடத்தக்க அளவில் பயனுள்ள தகவல்களை உக்ரைனுடன் பகிர்ந்து வந்தன. ஆக தற்போது உளவுத்துறை தகவல்களை பகிர தடை விதிக்கப்பட்டுள்ள விடயம் உக்ரைனுக்கு பெரிய அடியாக அமையும். ரஷ்யாவின் ஆக்ரோஷ தாக்குதல் தொடரும் நிலையில் உக்ரைன் தன்னை காத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடையால் மேலும் பாதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ரஷ்யா அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி தனது நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றிய போது ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளது என்று எச்சரித்துள்ளார். அத்துடன் ஐரோப்பாவில் எந்த நாடும் மற்றொரு நாட்டை தண்டனையின்றி ஆக்கிரமிக்க முடியுமென்றால் எந்த நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று பிரான்ஸ் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனுக்கு அப்பால் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் ஐரோப்பிய நாடுகளுக்கு உடனடி மற்றும் உண்மையான ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர் அதில் எச்சரித்திருக்கின்றார். மேலும் அந்த உரையில் உக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பா முழுவதும் அதன் விளைவுகள் குறித்து ஆழ்ந்த கவலைகளை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ரஷ்யா தனது இராணுவ திறனை வேகமாக அதிகரித்து வருவதாகவும் பாதுகாப்பு செலவினங்களை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், ஜனாதிபதி புடின் எதிரிகளை துன்புறுத்தவும் தேர்தல்களில் தலையிடவும் நமது எல்லைகளை மீறுகின்றார் என்று தெரிவித்துள்ளார். ஜப்பானின் கடலோர நகரமான ஒபுனாடோவில் கடந்த வாரம் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. இந்த காட்டுத்தீ அருகிலுள்ள நகரங்களுக்கும் வேகமாக பரவி வருகின்றது. இதற்கிடையே சுமார் நூறு வீடுகள் காட்டுத்தீயில் சேதமடைந்தன. இதில் பல லட்சம் பொருட்கள் எரிந்து நாசமானதாக கூறப்படுகின்றது.
அதேபோல் ஐந்தாயிரம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகின. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளனர். அதன்படி ஆயிரத்தி இருநூறு பேர் அங்கிருந்து வெளியேறினர். இதனையடுத்து ஹெலிகாப்டர்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். டொரண்டோ பெரும்பாக பகுதி மக்களுக்கு வெள்ள அபாயம் காரணமாக நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் மற்றும் இயற்கை உறைபனி மேற்பரப்புகளில் நுழைய வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவின் சுற்றுச்சூழல் திணைக்களம் ஒரு சிறப்பு வானிலை எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. மழை மற்றும் மிதமான வெப்பநிலைகள் காரணமாக நகரின் சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெள்ளம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாக எச்சரித்துள்ளது. தேசிய வானிலை நிறுவனத்தின்படி செவ்வாய்க்கிழமை இரவு மற்றும் புதன்கிழமை பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் கீழ்நில பகுதிகளில் உள்ளூர் வெள்ளம் மற்றும் சாலைகளில் நீர் தேங்கும் நிலை ஏற்படலாம். இன்றும் நாளையும் கனமழை மற்றும் மிதமான வெப்பநிலை நிலவும் எனவும் புதன்கிழமை பிற்பகல் மற்றும் மாலை கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டரை கடக்கும் மழைப்பொழிவு நிகழலாம் என்று வானிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலம் உறைந்துள்ளதால் அதிகளவான மழையை உறிஞ்சும் திறன் குறைந்துள்ளது என வானிலை அறிவிப்பு தெரிவிக்கின்றது. டொரண்டோவில் வியாழக்கிழமை மழை அல்லது பனித்துளிகள் பொழியும் வாய்ப்புள்ளது. ஆனால் வார இறுதிக்குள் வெயில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து பணைய கைதிகளையும் இப்போதே விடுவிக்காவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி ஹமாஸ் அமைப்புக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஹமாஸ் அமைப்பினருடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இருப்பதாக சர்வதேச ரீதியில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதற்கிடையில் ட்ரம்ப் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் ஹமாஸ் அமைப்புக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக பதிவு ஒன்றினை இட்டுள்ளார். குறித்த பதிவில் ஷலாம் ஹமாஸ் என்றால் வணக்கம் அல்லது விடைபெறுதல் என்று அர்த்தம். எனவே நீங்களே எது வேண்டுமென தெரிவு செய்யுங்கள். பணைய கைதிகள் அனைவரையும் இப்போதே விடுவித்து விடுங்கள். பின்னர் நீங்கள் கொலை செய்த மக்களின் அனைத்து இறந்த உடல்களையும் உடனடியாக திருப்பி அனுப்புங்கள். இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்தையும் நான் அனுப்பி கொண்டிருக்கின்றேன். எனவே நான் சொல்வது போல் நீங்கள் செய்யாவிட்டால் ஒரு ஹமாஸ் உறுப்பினரும் பாதுகாப்பாக இருக்க மாட்டார்கள் என்றார். அமெரிக்கா விரும்பும் எந்த ஒரு போரிலும் பங்கு கொள்ள தாம் தயாராக இருப்பதாக சீனா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் வரி விதிப்பு விடயங்களுக்கு பதில் வழங்கும் விதமாக குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பதவியேற்ற பின் முதல் முறையாக நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ட்ரம்ப், அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது. அமெரிக்காவின் கனவை நனவாக்க உழைத்து வருகின்றோம். ஆறு வாரங்களில் நூறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டேன். நானூறுக்கும் மேற்பட்ட நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்து உள்ளேன். அமெரிக்கா மீது நியாயமற்ற வரிகள் விதிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகள் பல தசாப்தங்களாக அதிக வரிகளை விதித்து வருகின்றன. தற்போது அந்த நாடுகளுக்கு எதிராக கூடுதல் வரி விதிக்கும் நேரம் இது. ஐரோப்பிய ஒன்றியம், இந்தியா, சீனா, பிரேசில் மற்றும் பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட மிக அதிக கட்டணங்களை நம்மிடம் வசூலிக்கின்றன. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் பரஸ்பர வரி விதிப்பு ஆரம்பமாகும் என அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த கருத்துகளுக்கு பதில் வழங்கியுள்ள அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம், ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட நாங்கள் தயார். நாட்டின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்க சீனா எடுத்துள்ள நடவடிக்கைகள் சட்டபூர்வமானவை, அவசியமானவை. ஃபென்டானில் விவகாரத்தை பொறுத்தவரை அமெரிக்காவை தவிர வேறு யாரும் அதற்கு பொறுப்பு இல்லை. அமெரிக்க மக்கள் மீதான மனிதாபிமானம் மற்றும் நல்லெண்ண உணர்வின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் இணைந்து நாங்கள் வலுவான நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றார்.